ஹாய், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் தமிழ் ரெகர்ஸ் அழகு நிலா தேஜா மகிழ்மதி. இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்துக்காக வந்திருக்கேன். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம தமிழ் ரெகர்ஸில் ஒருத்தவங்களோட பிறந்த நாள். ஸோ பிறந்த நாள் அனௌன்ஸ்மெண்ட் செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். ஸோ அவங்க ரொம்ப ஒரு ஸ்பெஷலான பர்சன் நம்ம தமிழ் ரெகர்ஸ். ஆர்வமாக இருக்கா யாருன்னு தெரிஞ்சுக்க? இந்த வீடியோ பாருங்க.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். உலகம் பார்க்க.
வீடியோ பார்த்துட்டீங்களா? வேறு யாரும் இல்லை, நம்ம TamilReggaersManorama ஜெயாக்கா. உங்களுக்கு என்னோட இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Happy birthday to you.
Ready? Let's go. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you.
இந்த வருஷம் உங்களோட பிறந்த நாளை நான் செலிப்ரேட் பண்ணுறது தமிழ் ரெகர்ஸில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு ஜெயாக்கா பற்றி சொல்லலாம், ரொம்ப அழகாகவே சொல்லலாம். ரொம்ப நல்ல ஒரு பர்சன், அழகாக பேசுவாங்க, அழகாக பாடுவாங்க. நம்ம குரூப்பை ரொம்ப நல்லா பேசி கலகலப்பாக வச்சுப்பாங்க ஜெயாக்கா. உங்களோட பிறந்த நாளுக்கு இன்றைய நாள் வந்து நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்ன விஷ் பண்ணுறீங்களோ எல்லாம் உங்களோட ட்ரீம்ஸ் எல்லாம் கம் ட்ரூ ஆகணும்னு நான் வேண்டிக்கிறேன் கடவுள்கிட்ட.
ஹாய், வணக்கம். என் பேர் ஜெயலனி. என்னோட பர்த்டே 2ஆம் தேதி 9ஆம் மாதம் என்னோடய பர்த்டே. ஸோ எங்கள் தமிழ் ரெகர்ஸில் வந்து எங்கள் ஃபவுண்டரு மிஸ்டர் அலெக்ஸ் எனக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப thanks TamilReggaeRS team, உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. எனக்கு கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த கிஃப்ட்டு. ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச கலரு, ரொம்ப அருமையாகவும் இருக்குது. ரொம்ப thanks TamilReggaeRS team, mister Alex, உங்களுக்கும் ரொம்ப நன்றி.
ஜெயாக்கா, happy birthday to you again. எப்போதும் ஹாப்பியாக சந்தோஷமாக சிரிச்சிட்டே இருக்கணும் நீங்கள். Stay happy and take care அக்கா. சந்தோஷமாக உங்கள் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுங்கள். சந்தோஷமாக இருக்கணும், ஆரோக்கியத்தோட நலமாக இருக்கணும் என்றைக்குமே. நன்றி, வணக்கம்.